விசேஷமா வாலிபர்கள்ட்ட கேட்கிறேன், உங்களோட இன்ஃபுளுன்ஸையோ உங்களோட திறமைகளையோ பொறுமையோட உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு போங்க, அல்லாஹ்வோட உதவியோட போங்க. வெளிரங்கத்துல மெட்டீரியல் எதையுமே தவறான விடயங்களுக்கு பாவிச்சிடாதீங்க, அல்லாஹ்வுடைய சோதனைக்கு காரணமாக அமையும். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான் அவ்வாஹ் அப்படின்றான். அவ்வாஹ் என்ன தெரியுமா? ஆ ஆ அந்த வார்த்தைக்கு உள்ளத்துல மத்தவங்களை பத்திய கவலை. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் தீன் வரணுமே, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக கழியணுமே. குடும்பத்திலேயும் தான், எங்களோட உறவுகள்லேயும் தான், எங்களோட மஹல்லாலேயும் தான், எங்களுக்கு வெளியில் உள்ளவங்கள்ட்டையும் தான், எல்லாரோட வாழ்க்கையிலையும் தீன் வரணுமே. யாருமே கஷ்டத்துக்கு உள்ளாக்கப்படக்கூடாது, யாருமே அநியாயத்துக்கு உள்ளாக்கப்படாது என்ற அந்த குவாலிட்டி அவ்வா ஆச்ச.